யோவான் காட்சியில் கண்ட பெண் மரியாவின் கன்னிமை இவ்வுலகின் இளவரசனிடமிருந்து மறைக்கப்பட்டது. அடிமையின் தன்மையை பூண்டது எங்கே என்று நாம் கேள்வி கேட்கின்ற பொழுது போதனைகளில் மரியாவை நாம் பார்க்கின்றோம். இந்த கடலின் மொத்த வளத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவின் அன்பு குழந்தைகளே, அருள்நிறை மரியே என்னும் இந்த தொடர் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றிலிருந்து நாம் பார்க்க இருப்பது திரு அவை தந்தையர்களுடைய பார்வையில் மரியா. நம்முடைய குழந்தை பருவ முதல் இன்று வரை நமக்கு அறிமுகமான மரியா பக்தி முயற்சிகளின் பார்வையில் மரியா. மரியாவுக்கான கொண்டாட்டங்கள், மரியாவுக்கான நவநாட்கள், மரியாவுக்கான விழாக்கள், தேர்பவனி என்று மரியாவை நாம் கொண்டாடக்கூடிய பக்தி முயற்சிகளின் அடிப்படையில் மட்டுமே நம்மில் பலர் அவரை அறிந்து வைத்திருக்கின்றோம். அதற்கு அடுத்த நிலையில் மரியா விவிலியத்தில் எவ்வாறெல்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அல்லது விவிலியத்தின் ஆசிரியர்கள் மரியாவை பற்றிய குறிப்புகளை எப்படியெல்லாம் நமக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றியும் நாம் அறிவோம். ஆனால் விவிலியத்திற்கு அடுத்த நிலையில் அதன் முக்கியத்துவத்தை பொறுத்த மட்டிலும் காலத்தின் அடிப்படையிலும் விவிலியத்துக்கு அடுத்த நிலையில் நாம் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒன்று திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களில், போதனைகளில் மரியா. யார் இந்த திரு அவை தந்தையர்கள்? திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வாரிசுகள் இவர்கள். அதாவது ஒவ்வொரு இடத்திலும் அப்போஸ்தலர்கள் இறந்தவுடன் அவர்களுக்கு அடுத்து அந்த தல திருச்சபையின் பொறுப்பினை தங்களுடைய தோள் மீது சுமந்து குழந்தை பருவத்தில் இருந்த திருச்சபையை தொடர்ந்து வளர்த்து எடுத்தவர்கள்தான் இந்த திரு அவை தந்தையர்கள்.
முதல் 8 நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இந்த புனிதர்கள், இவர்களுடைய சிறப்பியல்பிலிருந்தே இவர்கள் எப்படியெல்லாம் மரியாவை பற்றி நமக்கு விளக்கி இருக்கின்றார்கள், எந்த காரணத்திற்காக மரியாவை பற்றி விளக்கினார்கள், அந்த விளக்கங்களின் வழியாக நமக்கு எவற்றையெல்லாம் சொல்ல முயன்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் மரியாவை பற்றிய முழுமையான அறிவினை நாம் பெற முடியும். திரு அவை தந்தையர்களுடைய சிறப்பியல்புகள் என்ன? முதலாவதாக, இந்த திரு அவை தந்தையர்கள் திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களுடைய போதனைகளை பொறுத்த மட்டில் பிரமாணிக்கமாக இருந்தார்கள். அதாவது மனிதரான கடவுளுடைய மகன் நாசரேத்தூர் மரியாவிடமிருந்து பிறந்த இயேசு கிறிஸ்து எவற்றையெல்லாம் அப்போஸ்தலர்களுக்கு போதித்தாரோ, எவற்றிற்கெல்லாம் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்தாரோ, அதை முழுமையாக புரிந்து கொண்டு அப்போஸ்தலர்கள் தொடக்க கால திருச்சபை மக்களுக்கு போதித்தார்கள். அந்த போதனையை பொறுத்த மட்டில் இந்த திரு அவை தந்தையர்கள் பிரமாணிக்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அந்த அப்போஸ்தலர்களுடைய போதனைகளிலிருந்து அவர்கள் விலகியதும் இல்லை, அந்த போதனைகளை திரித்து கூறியதும் கிடையாது. எனவே இவர்களுடைய போதனை அப்போஸ்தலர்களுடைய போதனையின் தொடர்ச்சி என்று திருச்சபையானது நமக்கு எடுத்து கூறுகின்றது. இரண்டாவதாக, இவர்களுடைய வாழ்க்கை புனிதமிக்க வாழ்க்கை. கிறிஸ்துவின் போதனைகளை தாங்கள் முதலில் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து அதன் நிறைவை மக்களுக்கு கொடுத்தவர்கள். இவர்கள் திருத்தந்தையர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பாப்பரசர்களாக இருந்தார்கள், ஆயர்களாக இருந்தார்கள், குருக்கள் திருத்தொண்டராக இருந்தார்கள், ஏன் முனிவர்களாகவும் இருந்தார்கள், பொதுநிலையினராகவும் இருந்தார்கள். எனவே திருச்சபையின் எல்லா நிலைகளிலிருந்தும் நாம் திரு அவை தந்தையர்களை கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னொரு முக்கியமான அம்சம், இயேசுவின் காலத்திற்கு அருகில் வாழ்ந்தவர்கள். நீங்களும் நானும் இயேசுவின் காலத்திலிருந்து ஏறக்குறைய 2000 ஆண்டுகள் பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்கள் இயேசுவை கண்டு அவருடைய போதனைகளை கேட்டு இயேசுவின் வாழ்க்கைக்கு சாட்சியமாக இருந்தவர்களை பார்த்தவர்கள், அவர்களிடமிருந்து கற்று தெரிந்தவர்கள். தொடர்ச்சியாக அந்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை என்று 8 நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இவர்களுடைய எழுத்துக்கள் தான் திரு அவை தந்தையர்களுடைய போதனைகள் என்று அழைக்கப்படுகின்றது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, போதனைகள் மட்டுமல்ல, இவர்களுடைய வாழ்க்கை நமக்கும் எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருக்கின்றது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. எனவே விவிலியத்திற்கு அடுத்த நிலையில் திருச்சபை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இவர்களுடைய எழுத்துக்களில் மரியாவை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றிய ஒரு அறிமுகத்தை மட்டும்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஒரு உண்மையை முதலிலேயே நான் உங்களிடம் கூற விழைகின்றேன். இது ஒரு கடல். இந்த கடலின் மொத்த வளத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியுமா என்றால் அது நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஒரு முன்சுவை, ஒரு அறிமுகம். உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய சிந்தனையிலும் மரியாவை இவர்களுடைய எழுத்துக்களிலும் தேட வேண்டும் என்கின்ற ஆவலை நான் உருவாக்க விரும்புகின்றேன். இவர்களுடைய போதனையில் மரியா எத்தகைய இடத்தை பெறுகின்றார் என்று நாம் பார்ப்போம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சபை உரையாளர் நூல் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கின்றார். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு தந்திருக்கின்றார். ஆயினும் கடவுள் தொடக்க முதல் இறுதி வரை செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது. மூன்று முக்கியமான கருத்துக்கள். கடவுள் அனைத்தையும் உடனடியாக வெளிப்படுத்துவது கிடையாது. ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கின்றார். ஏனோதானோ என்று அல்ல, செம்மையாக செய்கின்றார். அதாவது படிப்படியாக மனிதர்களுக்கு அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இரண்டாவது முக்கியமான கருத்து இந்த ஒரு வசனத்தில் நாம் பார்ப்பது, அந்த காலத்தின் தன்மையை மனிதருக்குள் வைத்திருக்கின்றார். முடிவில்லா காலம். கடவுளுடைய காலத்திற்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆனால் நம்முடைய காலத்திற்கு தொடக்கம் உண்டு, முடிவு உண்டு. நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவ்வளவுதான். எனவே இந்த காலத்தின் தன்மையை மனிதனை நீ தெரிந்து வைத்துக்கொள் என்று நமக்குள்ளும் அந்த காலத்தின் தன்மையை வைத்திருக்கின்றார். மூன்றாவது முக்கியமான கருத்து, இருந்த பொழுதிலும் கடவுள் வெளிப்படுத்தியவற்றை எல்லாம், கடவுள் செய்பவற்றை எல்லாம் மனிதர்கள் ஒருபோதும் முழுமையாக மொத்தமாக புரிந்து கொள்ள முடியாது. இதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது, மீட்பரின் தாய், மனிதராக பிறந்த கடவுளுடைய மகனுடைய தாய் நாசரேத்தூர் மரியாவை பற்றி கடவுள் எத்தனை நிலைகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, திரு அவை தந்தையர்களுடைய பார்வையில் மரியாவின் முக்கியத்துவம் நமக்கு நன்றாக தெரியும். முதலாவதாக, பழைய ஏற்பாட்டில் கடவுள் மரியாவை பற்றிய சில குறிப்புகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக படைப்பின் தொடக்கத்தில் நம்முடைய முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த நிலையில் அவர்களை கைவிட்டு விடாமல் உங்களை நான் தூக்கி நிறுத்துவேன், மீண்டும் பழைய மாண்பினை, பாவத்தால் இழந்த மாண்பினை உங்களுக்கு கொடுப்பேன் என்று உறுதி பூண்டு தொடக்க நூல் 3:15 ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையில் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன்னை நசுக்கும் என்று. இந்த மீட்பருக்கான பணியின் அடித்தளமாக ஒரு பெண் இருப்பார். அந்த பெண்ணின் வித்துதான் உன்னை மேற்கொள்ளும், உன் மீது வெற்றி கொள்ளும், பாவத்தின் தலையிலிருந்து என் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கும் என்று ஒரு பெண்ணை முன்குறித்து அறிவிக்கின்றார். இது மரியாவை சுட்டி காட்டுகின்றது. அதே போன்று ஏசாயா இறைவாக்கினர் நூல் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும் இறைவாக்கினர் ஏசாயா வழியாக அந்த பெண்ணை பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகின்றார். ஏசாயா வாழ்ந்தது இயேசுவின் பிறப்பிற்கு முன்னால் 7 நூற்றாண்டுகள். மூன்றாவதாக மீகா இறைவாக்கினர் நூல் 5ஆம் அதிகாரம் 2, 3, 4வது வசனங்களில் மீண்டும் பார்க்கின்றோம். பேறுகால வேதனையில் இருக்கக்கூடிய பெண், பெத்லகேமில் அந்த பெண் இஸ்ராயலரை மீட்கப் போகின்றவரை பெற்றெடுப்பார் என்கின்ற முன்னறிவிப்பு. எனவே மரியாவை பொறுத்த மட்டில் கடவுள் கொடுத்த முதல் வெளிப்பாடு பழைய ஏற்பாட்டில், அதாவது ஒரு பெண்ணை முன்குறித்து முன்னறிவிக்கின்றார். இரண்டாவது வெளிப்பாடு புதிய ஏற்பாட்டில் 4 நற்செய்திகளில் இன்னும் திருத்தூதர் பணி நூலிலும் வாசிக்கின்றோம். மீட்பின் பலியின் காலத்தில், அதாவது காலம் நிறைவுற்ற பொழுது, மரியாவை அறிமுகம் செய்து கபிரியேல் தூதர் வழியாக அந்த பணிக்கான சம்மதத்தை பெற்றுக்கொண்டு அந்த பொறுப்பினை மரியாவிடம் ஒப்படைக்கின்றார். எனவே மீட்பின் வரலாற்றில் மீட்பு பலியின் காலத்தில் மரியாவின் ஈடுபாட்டை, மரியாவின் செயல்பாடுகளை கடவுள் மரியா வழியாக எவற்றையெல்லாம் செய்தார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். இது மரியாவின் இவ்வுலக நாட்களில் நடைபெற்றது.
மிக மிக முக்கியமானது இந்த குறிப்புகள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நால்வரும் தங்களுடைய நற்செய்திகளில் மரியா இவ்வுலகத்தில் வாழ்ந்த பொழுது கடவுளின் திட்டத்தில் தன்னை எவ்வாறு ஈடுபடுத்தி கொண்டார், முழுமையாக இணைத்து கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். இவ்வுலக வாழ்வின் இறுதி நிகழ்வாக திருத்தூதர் பணிகள் நூல் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் இறுதி குறிப்பு இருக்கின்றது. திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களோடு அறையில் ஒன்று கூடி தூய ஆவியானவரின் வருகைக்கு முன்பாக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். புதிய ஏற்பாட்டில் இன்னொரு நிலையும் இருக்கின்றது. மரியாவின் இவ்வுலக வாழ்க்கை காலத்திற்கு அடுத்து போதனைகளிலும், அதாவது திருத்தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அப்போஸ்தலர்களுடைய போதனைகளிலும் மரியாவை நினைவு கூறுகின்றார்கள். குறிப்பாக இரண்டு அப்போஸ்தலர்கள், புற இனத்தாரின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படக்கூடிய புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய கடிதம் 4ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களில் அவருடைய போதனையில் மரியாவை நேரடியாக குறிப்பிடுகின்றார். பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று. கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்புகின்றார் என்று. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது வரலாற்று குறிப்பு அல்ல. இது வரலாற்று குறிப்பு என்றால் பவுல் மரியாவிடம் பிறந்தவராக என்று எழுதியிருக்கலாம், பெண்ணிடம் பிறந்தவராக என்று எழுதுகின்றார். அதாவது தொடக்க நூல் 3:15 கடவுள் சுட்டிக்காட்டிய அந்த பெண் இந்த மரியா என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். போதனைகளில் மரியாவை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று பவுல் இன்னொரு இடத்திலும் மரியாவின் தாய்மையை மறைமுகமாக எழுதுகின்றார். அதாவது பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் 2ஆம் அதிகாரம் 6-11 வரை, கடவுள் நிலையை தக்க வைத்துக் கொள்ளாமல், பிடித்து வைத்து கொள்ளாமல், தன்னையே தாழ்த்தி மனுவுரு எடுத்து சாவு மட்டும் கீழ்ப்படிந்தார் என்று. மனிதரானது எங்கே, அடிமையின் தன்மையை பூண்டது எங்கே என்று நாம் கேள்வி கேட்கின்ற பொழுது அது மரியாவின் உதரத்தில் என்று மறைமுகமாக பவுல் நமக்கு கூறுவதும் தெரிகின்றது. அடுத்ததாக இயேசு அன்பு செய்த சீடராகிய யோவானின் திருவெளிப்பாட்டு நூலில் நாம் பார்க்கின்றோம். அந்த நூல் 12வது அதிகாரத்தில் பெண்ணை பற்றிய காட்சியை கடவுள் யோவானுக்கு கொடுக்கின்றார். அதை யோவான் அந்த நூலில் நமக்காக எழுதி வைத்திருக்கின்றார். பெண் ஒருவரை கண்டேன், நிலவில் மீது நின்று கொண்டிருந்தார், கதிரவனை ஆடையாக உடுத்து இருந்தார், தலைக்கு மேல் 12 விண்மீன்களை முடியாக சூட்டி இருந்தார் என்று.
அதே அதிகாரம் 9வது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், அது ஆதியில் தோன்றிய பாம்பு என்று அந்த அரக்க பாம்பினை பற்றிய தெளிவினை கொடுக்கின்றார். அப்படி என்றால் யோவான் காட்சியில் கண்ட பெண் மரியா, அதாவது தொடக்க நூல் 3:15 கடவுள் முன் குறிக்கப்பட்ட அந்த பெண் இப்பொழுது வெற்றி பெற போகின்றார், கடவுளால் காப்பாற்றப்பட போகின்றார் என்று. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலேயே குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் மரியாவின் வாழ்க்கை வரலாறு, அதாவது இவ்வுலகில் அவர் வாழ்ந்த பொழுது கடவுளின் திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்த நிகழ்வுகள், அடுத்தது அப்போஸ்தலர்களுடைய போதனைகளிலும் மரியாவை பார்க்கின்றோம். மூன்றாவதாக, முதலில் பழைய ஏற்பாடு, அடுத்தது புதிய ஏற்பாடு, மூன்றாவதாகத்தான் நாம் திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களில் மரியாவை பார்க்க போகின்றோம். இந்த அப்போஸ்தலர்கள் அவர்களுக்கு கொடுத்த போதனையின் அடிப்படையில், அவர்களுடைய தியானத்தின் அடிப்படையில், தூய ஆவியார் அவர்களுக்குள் இருந்து விளக்கி கூறியதன் அடிப்படையில் எழுதப்பட்ட தரவுகள் மூன்றாவது நிலையில் முக்கியத்துவம் பெறுகின்றன. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, அதற்கு அடுத்த நிலையில் தொடர்ச்சியாக திருச்சபையினுடைய போதனைகளில் மரியா நினைவு கூறப்பட்டு கொண்டே வருகின்றார். தொடக்க காலத்தில் எவ்வாறு நினைவு கூறப்பட்டார் என்பதுதான் நாம் இன்றிலிருந்து சிந்திக்க இருக்கின்றது. அதற்கு அடுத்த நிலையில் இறுதியாக நாம் பார்க்கலாம், திருவழிபாடுகளிலும் காட்சிகளிலும் மரியாவை பற்றிய விழாக்களிலும் திருச்சபை நமக்கு மரியாவை எடுத்து கூறுகின்றது, மரியாவை நினைவு கூறுகின்றது, அவருடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளை நமக்கு முன் உதாரணமாக வைக்கின்றது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பவுல் தொடங்கிய இந்த பாரம்பரியம் போதனைகளில் மரியா, கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்திலும் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்தில் மறைமுகமாகவும் பவுல் மரியாவை பற்றி தொடங்கி வைத்த பாரம்பரியத்தை இன்னும் தொடர்ந்தவர்கள்தான் இந்த திரு அவை தந்தையர்கள். இவர்களுடைய எழுத்துக்களில் நாம் மரியாவை எவ்வாறு பார்க்க போகின்றோம்? என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விவிலியத்தில் மரியாவை சிறிதளவுதான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களில் மரியாவை பற்றிய முழுமையை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று நீங்களும் நானும் நினைத்தால் ஏமாற்றம்தான் அடைவோம். விவிலியத்தில் எவ்வாறு மரியாவை பொறுத்த மட்டில் ஒரு சில தரவுகளை மட்டுமே கடவுள் வெளிப்படுத்தி இருக்கின்றாரோ, அதே போன்று கடல் என்று அழைக்கப்படக்கூடிய இவர்களுடைய எழுத்துக்களில், அதாவது திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களிலும் சிறிதளவுதான் மரியாவை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும்.
முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. எவையெல்லாம் தேவைப்பட்டனவோ அவற்றை மட்டும்தான் இந்த திரு அவை தந்தையர்கள் நமக்கு வழங்கினார்கள். எவை எவை நம்முடைய விசுவாசத்தை ஆழப்படுத்த தேவைப்படுகின்றதோ, எவை எவை இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ள தேவைப்படுகின்றனவோ அவற்றை மட்டும்தான் ஆழமாக நமக்கு அவர்கள் விவரிக்கின்றார்கள். ஏனென்றால் தொடக்க கால திருச்சபையில் ஒரே ஒரு நற்செய்தி முழக்கம்தான் இருந்தது. அது என்ன? கடவுள் மனிதர்களை அன்பு செய்கின்றார், தொடர்ந்து அன்பு செய்கின்றார். பாவத்தினால் தங்களுடைய மாண்பினையும் மகிமையையும் இழந்த தன்னுடைய பிள்ளைகளை தன் மகனை மனிதராக பிறக்க வைத்து சிலுவையில் அவரை பலியாக கொடுத்து மீட்டார் என்பது மட்டும்தான் அந்த நற்செய்தி. அதை விடுத்து ஏனையவற்றை பற்றி திரு அவை தந்தையர்கள் அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. தேவைப்படுகின்ற நேரத்தில் மரியாவை அழைத்து வந்து விளக்கம் கொடுக்கின்றார்கள். இவ்வாறாக இந்த திரு அவை தந்தையர்களுடைய நிலைப்பாடு, மரியாவை பற்றிய அவர்களுடைய விளக்கங்கள் எல்லாம் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்தால்தான் பக்தி முயற்சிகளில் உண்மையான மரியாவுக்கு நாம் பக்தியும் வணக்கமும் செலுத்த முடியும். இந்த வகையில் விவிலியத்திற்கு புறம்பே புதிய ஏற்பாட்டிற்கு அடுத்தபடியாக மரியாவை பற்றி முதல் முதல் எழுதியவர் அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார். ஏறக்குறைய 110வது ஆண்டு அவரை அவருடைய ஊராகிய அந்தியோக்கு நகரிலிருந்து ரோமைக்கு கைதியாக அழைத்து செல்லுகின்றார்கள். ஏனென்றால் ரோமை பேரரசன் அவருடைய உயிரை எடுக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பிட்டு அழைத்து வர சொல்லுகின்றான். கைதியாக செல்லுகின்ற பொழுது அவர் 7 கடிதங்களை எழுதுகின்றார். அந்த 7 கடிதங்களில் 3 கடிதங்களில் மரியாவை பற்றி குறிப்பிடுகின்றார். ஒவ்வொன்றாக நாம் வாசிக்க பார்ப்போம். அதற்கு பின்னால் அதற்கான விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வோம். அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் எபேசியருக்கு எழுதிய கடிதம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய எபேசியருக்கு எழுதப்பட்ட கடிதம் அல்ல. அந்தியோக்கு இஞ்ஞாசியார் எபேசியருக்கு எழுதிய கடிதம் 7ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஏனெனில் சிலர் இயேசு கிறிஸ்துவின் பெயரை கபடத்தோடு சுமந்து கொண்டுள்ளனர். அவர்களது நடவடிக்கைகள் கடவுளுக்கு உகந்தனவாக இல்லை. அத்தகையோரை பார்த்தவுடன் கொடிய மிருகங்களை கண்டு ஓடுவதை போன்று ஓடிவிட வேண்டும். அவர்கள் கடித்து குதறும் நாய் போன்றவர்கள், ரகசியமாக கடிப்பவர்கள். அவர்களை திருத்த முடியாது என்பதால் அவர்களை பொறுத்த மட்டில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சதையினாலும் ஆவியிலுமான ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே இருக்கின்றார். உண்டாக்கப்பட்டவர் அதே நேரத்தில் உண்டாக்கப்படாதவர். சதையில் இருக்கும் கடவுள், மரணத்தில் இருக்கும் உண்மையான உயிர், மரியாவிடமிருந்தும் கடவுளிடமிருந்துமாக இருப்பவர். மரியாவிடமிருந்தும் கடவுளிடமிருந்துமாக இருப்பவர். முதலில் துன்பத்திற்கு உட்பட்டவர், பின்னர் துன்பத்திற்கு அப்பாற்பட்டவர். அவரே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை தொடர்ந்து 18வது அதிகாரத்தில் இவ்வாறு கூறுகின்றார்: விசுவசியாதவர்களுக்கு தடைக்கல்லாகவும் நமக்கு மீட்பாகவும் முடிவில்லா வாழ்வாகவும் இருக்கும் சிலுவைக்கு முன்பாக எனது ஆன்மா ஒன்றுமில்லை. ஞானமுள்ளவர் எங்கே? விவாதிப்பவர்கள் எங்கே? விவேகமுள்ளவராக தம்மை கருதுவோரின் பெருமை எங்கே? ஏனெனில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கடவுளின் திட்டத்தின்படி தாவீது மரபினராயினும் தூய ஆவியாரால் மரியாவின் உதரத்தில் கருவுற்றார், பிறந்து நீரை தூய்மைப்படுத்த திருமுழுக்கு பெற்றார் என்று கூறுகின்றார். அதை தொடர்ந்து 19வது அதிகாரத்தில் மரியாவின் கன்னிமை இவ்வுலகின் இளவரசரிடமிருந்து மறைக்கப்பட்டது. அவ்வாறே அவரது சந்ததியும் ஆண்டவரது இறப்பும் மறைக்கப்பட்டன. இம்மூன்றும் புகழ்பெற்ற மறைபொருட்கள் கடவுளால் அமைதியாக நிறைவேற்றப்பட்டன என்று எழுதுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் எபேசியருக்கு எழுதிய கடிதத்தில் மூன்று முக்கியமான தரவுகளை நமக்கு கொடுக்கின்றார். சுருங்க கூறின், மரியாவிடமிருந்தும் கடவுளிடமிருந்துமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து. இரண்டாவதாக, நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கடவுளின் திட்டப்படி தாவீதின் மரபினராயினும் தூய ஆவியாரால் மரியாவின் உதரத்தில் கருவுற்றார், பிறந்து நீரை தூய்மைப்படுத்த திருமுழுக்கு பெற்றார் என்று.
மூன்றாவது குறிப்பில் மரியாவின் கன்னிமை இவ்வுலகின் இளவரசனிடமிருந்து மறைக்கப்பட்டது. மரியாவின் கன்னிமை சாத்தானிடமிருந்து, இவ்வுலகின் இளவரசனாகிய சாத்தானிடமிருந்து மறைக்கப்பட்டது. கடவுள் பரபரப்புக்கு மத்தியில் இந்த கன்னிமையை வெளிப்படுத்தவில்லை, அமைதியாக நிறைவேற்றினார் என்று அந்தியோக்கு நகர ஆயர் புனித இஞ்ஞாசியார் 110வது ஆண்டில் எழுதியிருக்கின்றார். இதற்கான விளக்கங்களையும் இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் தொடர்ந்து அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். மரியே வாழ்க.